அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 10ஆம் அதிகாரம் 14வது இறை வார்த்தை. எனவே என் அன்புக்கு உரியவர்களே, சிலை வழிபாட்டை விட்டு விலகுங்கள் என்று புனித பவுல் கொரிந்து நகர திருச்சபையின் மக்களுக்கு இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக அறிவுரை சொல்லுகிறார். ஏன் சிலை வழிபாட்டை விட்டு விலகும்படி புனித பவுல் சொல்லுகிறார்? சிலைகள் அனைத்தும் பேய்கள் என்று புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 10ஆம் அதிகாரம் 20ஆம் இறை வார்த்தையில் சொல்வதால், கொரிந்து நகர திருச்சபையின் மக்களே, நீங்கள் சிலைகளை வழிபடும் போது கடவுளை அல்ல, நீங்கள் பேய்களை வழிபட்டு பேய்களுக்கு ஆராதனை செய்வதால் சிலை வழிபாட்டை விட்டு விலகுங்கள் என்று புனித பவுல் கொரிந்து நகர திருச்சபையின் மக்களுக்கு அறிவுரை கூறுகிறார். கொரிந்து நகர திருச்சபையின் மக்களை, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்திலும் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த உடலிலும் பங்கு கொண்டு அவரோடு இணைந்து வாழுகிற நீங்கள் பேய்களை வணங்கும் அந்த சிலை வழிபாட்டை விட்டு விலகுங்கள் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக கொரிந்து நகர திருச்சபையின் மக்களுக்கு அறிவுரை சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நம் மக்களில் சிலர் சிலை வழிபாட்டுக்கு ஒத்த சில காரியங்களை செய்து வருவது வருத்தத்துக்கு உரிய ஒரு செயலாக இருக்கிறது. நம் மக்களில் சிலர் மந்திரித்த கயிறுகளையும் தாயத்துகளையும் கைகளிலும் கால்களிலும் கட்டிக்கொண்டு வாழ்வது சிலை வழிபாட்டுக்கு ஒத்த ஒரு செயல் என்பதை மறந்துவிட வேண்டாம். கயிறும் தாயத்தும் ஒரு நாளும் நமக்கு விடுதலை கொடுக்காது. இயேசு கிறிஸ்து தருகிற விடுதலை தான் உண்மையான நிரந்தரமான விடுதலை என்று புனித யோவான் எழுதிய நற்செய்தி 8ஆம் அதிகாரம் 36ஆம் இறை வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது. இயேசு வாழ்ந்த காலத்தில் மக்களை தொட்டு சுகப்படுத்தினார், வார்த்தையை அனுப்பி மக்களை சுகப்படுத்தினாரே தவிர கயிறுகளையோ தாயத்தையோ கொடுத்து இயேசு கிறிஸ்து மக்களுக்கு சுகம் கொடுக்கவில்லை. இயேசுவுக்கு பின்னால் வந்த திரு தூதர்களும் இப்படிப்பட்ட செயல்களை செய்யவில்லை. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கயிறும் தாயத்தும் ஒரு நாளும் விடுதலை கொடுக்காது. அந்த விடுதலை நிரந்தரமான உண்மையான விடுதலையாகவும் இருக்காது என்பதை புரிந்து கொண்டு இப்படிப்பட்ட சிலை வழிபாட்டுக்கு ஒத்த செயல்களை விட்டு நாம் விலகி வாழ்வோம், கடவுளை நம்பி வாழ்வோம். ஏனென்றால் கடவுளால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை என்று புனித லூக்கா எழுதிய நற்செய்தி முதல் அதிகாரம் 37ஆம் இறை வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது. சர்வ வல்லவராகிய அந்த உன்னத கடவுளை நம்பி வாழ்வோம். அவர் மகன் இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்தீரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். எது உண்மையான வழிபாடு என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா பிதாவே, விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் உம்மை பற்றி கொண்டு உம்மீது முழு நம்பிக்கை வைத்து நாங்கள் வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.